நீலகிரி மாவட்டம் பந்தலூர் அருகே நெலாக்கோட்டை ஊராட்சிக்கு உட்பட்ட குந்தலாடி பகுதியில் கிராம சபா கூட்டம் தலைவர் டெர்மிளா தலைமையில் நடந்தது. இதில் பொதுமக்கள் கலந்து கொண்டு தங்களின் பல்வேறு குறைகளை தெரிவித்தனர். அரசு திட்டங்களை பெற்றுத் தருவதாக கூறி சில கவுன்சிலர்கள் பணம் வாங்குவதாகவும், தனிநபர்கள் பயன்பெறும் இடங்களில் வளர்ச்சிப் பணிகள் மேற்கொள்வதாகவும் குற்றம் சுமத்தினர். மேலும் காமராஜர் நகர் பகுதியில் நல்ல நிலையில் உள்ள தார் சாலையை அகற்றி சிமெண்ட் சாலை அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்தனர். அத்துடன் நெலாக்கோட்டை அருகே அவுண்டேல் கிராமத்திற்கு செல்லும் சாலையை சீரமைக்க கடந்த 50 ஆண்டுகளுக்கும் மேலாக போராடியும் நிதி இல்லை என்ற காரணத்தை கூறி ஊராட்சி நிர்வாகம் சீரமைக்க முன்வரவில்லை என கிராம மக்கள் குமுறினர். பொதுமக்களிடம் பிச்சை எடுத்து அந்த நிதியை ஊராட்சி நிர்வாகத்தில் வழங்கி சாலையை சீரமைக்க வேண்டுமென வலியுறுத்தி பிச்சை எடுக்கும் போராட்டத்தில் அப்பகுதி மக்கள் ஈடுபட்டனர். ஆனால் அப்படி ஒரு சாலையே இல்லை என ஊராட்சி ஒன்றிய நிர்வாகம் மறுத்தது. அத்துடன் இந்த பகுதி தேவர்சோலை பேரூராட்சிக்கு உட்பட்ட பகுதி என ஊராட்சி சார்பில் தெரிவிக்கப்பட்டது. இதற்கு வருவாய்த்துறையினர் எதிர்ப்பு தெரிவித்தனர். சாலை அமைந்துள்ள பகுதி நெலாக்கோட்டை ஊராட்சிக்கு உட்பட்ட பகுதியாக உள்ளதால் அதனை சீரமைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தினர். கூட்டத்திற்கு கலெக்டர் வர வேண்டும் என கூறி ஒரு தரப்பினர் கையில் துண்டு பிரசுரங்களுடன் போராட்டம் செய்தனர். இதனால் கிராம சபா கூட்டத்தில் பரபரப்பு ஏற்பட்டது.
கொட்டாய்மேடு இருக்குல்லைங்களா? கொட்டாய்மேடு அப்ப எங்க இருக்குன்னு சொல்லுங்க. தேவசம் பேரூராட்சியோட சார் இல்ல இல்ல, கொட்டாய்மேடுல வந்து நெலாக்கோட்டை பஞ்சாயத்துக்கு ஓட்டு போடுறாங்க. அதே கொட்டாய்மேடு இருக்கு இல்லைங்களா? கொட்டாய்மேடு அப்ப எங்க இருக்குன்னு சொல்லுங்க. தேவசம் பேரூராட்சியோட சார் இல்ல இல்ல, கொட்டாய்மேடுல வந்து நெலாக்கோட்டை பஞ்சாயத்துக்கு ஓட்டு போடுறாங்க. அதே கொட்டாய்மேடு.
சட்டத்துல நியாயம் இருக்கா இல்ல? அது இருக்குன்னு சொன்னா நாங்க அப்படியே சொல்றோம். இல்லைன்னா முடிவு சொல்லுங்க. பணம் வாங்குறது சட்டத்துல விடக்கூடாது. பணம் நீங்க தண்ணி போய் போட முடியாது, அது உங்களுக்கு டைம் இல்ல. அப்புறம் இங்க பாரு, அக்கா, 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 அக்கா.
நீலகிரி மாவட்டம் சேரங்கோடு ஊராட்சிக்கு உட்பட்ட கிராம சபா கூட்டம் மணல்வயல் ஊராட்சி ஒன்றிய பள்ளி வளாகத்தில் நடந்தது. தலைவர் லில்லி ஏலியஸ், துணைத் தலைவர் சந்திரபோஸ் தலைமை வகித்தனர். கூட்டத்தில் பல்வேறு குறைகள் அடங்கிய மனுக்களை கிராம மக்கள் வழங்கினர். பொதுமக்கள் தங்களின் குறைகளை தெரிவித்தனர். குறைகள் குறித்து ஆய்வு மேற்கொண்டு நடவடிக்கை எடுக்கப்படும் என அதிகாரிகள் மற்றும் ஊராட்சி நிர்வாகம் தெரிவித்தது.